இப்போது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம். திமுக அரசின் கள்ள சாராய, திமுக அரசின் கள்ள சாராய சாவுகளை தடுக்காத அரசை கண்டித்து, சாவுகளை தடுக்காத அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தேமுதிக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம். திராவிட ஆட்சியை கலைகையில ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம். வழங்கிடு வழங்கிடு கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு ஆயுள் தண்டனை வழங்கிடு. கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு ஆயுள் தண்டனை வழங்கிடு. ஆணையிடு ஆணையிடு, சிபிஐ வழக்காக மாற்ற ஆணையிடு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மக்கள் மன்றத்தில் மன்னிப்பு கேள்,
மக்கள் மன்றத்தில் மன்னிப்பு கேள்.
மக்கள் விரோத ஆட்சியை,
மக்கள் விரோத ஆட்சியை,
மக்கள் விரோத ஆட்சியை
மக்கள் விரோத ஆட்சியை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.